Hi hello friends, welcome to our channel. நம்ம ஆரி கிளாஸ் வந்து நம்ம சேனலில் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆரி ஒர்க் தெரியாதவங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. 3 கிளாஸ் மொத்தத்தில் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து டே 4 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சேம் செயின் ஸ்டிச்சை எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து நெட் கிளாத்தில் தான் போட்டிருந்தேன். ஏன்னா பேக் சைடு என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். நான் நிறைய வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் தான் நான் டேரெக்டாக போய் படித்தேன். ஸோ நம்ம ஆன்லைனில் படிக்கிறப்போ அந்த பேக் சைடு கிளாத் நம்ம கை என்ன பண்ணுறோன்னு தெரியாது. ஸோ அதனால் நெட்டு ஃபேப்ரிக்கில் நான் வந்து அந்த ஒர்க்கை நான் போட்டு காட்டியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெட் ஃபேப்ரிக்லேயும் போட்டு காட்டி உங்களுக்கு நார்மல் கிளாத்லேயும் நான் போட்டு காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வெளியே போய் படிக்கணும்னு நினச்சோம் படிக்க முடியலை அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. ஸோ இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் நீங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி நான் சொல்லி தருவேன், எப்படி மார்க் பண்ணணும் எல்லாமே சொல்லி தருவேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி படிக்க முடியாதவங்களுக்கு நீங்கள் இதை வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டு வச்சுருந்த அதே ஃப்ரேம் வந்து நெட்டு கிளாத்து தான் எடுத்திருக்கேன். அது கண்டிப்பாக லூஸாக இருக்கும். ஸோ போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி கிளாத்தை வந்து டைட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கிளாத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதில் லைன் போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கும் நல்ல ஒரு கிளாரிட்டியும் இருந்தால் மட்டும்தான் நமக்கே பிடிக்கும். இப்போ ஒரு எக்ஸாம் ஹாலில் நீங்கள் போகிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, ஃபுல்லாக வரைஞ்சி குறுக்கி வச்சுருந்தா பிடிக்காது. அப்படி தானே? என்ன மேட்டர் இருக்கோ அதை நல்லதாக ஒரு ப்ரெசன்டேஷன் இருந்தால் நம்ம கண்டிப்பாக அதை வந்து டீச்சர் ஆனாலும் டீச்சரை கண்ணை பொத்திட்டு மார்க் போடுவாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் பழகிக்கோங்க. ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். இப்போது த்ரெட்டில் வந்து ஒரு பீட்ஸ் வச்சு நான் வந்து நாட்டு போட்டு எடுக்கிறேன். இல்லைன்னா நம்ம முடிச்சு போட்டுகிட்டே இருக்கணும். அதனால் சின்னதாக பீட்ஸ் வச்சு நான் நாட்டு போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது மாதிரி விரலில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடி சைடு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நார்மல் அயன் நீடில் தான் எடுத்திருக்கேன். நான் இதில் தான் பழகிட்டு இருக்கேன். துளிப் நீடில் நீங்கள் போட்டு பழகலாம், பிரச்சனை இல்லை. இப்போது நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இது பேக் சைடு நெட்டு ஃபேப்ரிக்கு பேக் சைடு என்ன நடக்குதுன்னு தெரியாதனால தான் நான் இந்த இப்போ வந்து நார்மலாக நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீடில் பேக் சைடு எப்படி போகுது அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து பேக் சைடு என்ன நடக்குன்னே தெரியாது. பேக் சைடு அடி சைடை வந்து என்ன செய்வாங்கன்னா இன்னொரு புதிய வீடியோ போடுவாங்க. ஃப்ரண்ட்டுக்கு ஒரு வீடியோ, பேக்குக்கு ஒரு வீடியோ. அப்போ கன்ஃபியூஷன் ஆயிரும். இது இப்போ டேரெக்டாக தெரியுது, நீடில் பேக் சைடு போகுது. நீடில் அந்த த்ரெட்டை நம்ம ரொட்டேட் பண்ணி அந்த ஹூக்கில் கொடுக்குறோம். திரும்ப மேலே ரொட்டேட் பண்ணி மேலே எடுக்கிறோம். இதுதான் மேட்ரு, சரியா? இது இவ்வளோ தான் கான்செப்ட். இந்த ஆரி நீடில் ரொட்டேட் பண்ணி எடுக்கிறது. செருப்பு தைக்கிறவங்க ஸ்டிச் பண்ணுறது பார்த்துருக்கீங்களா? சேம் அதுலேருந்து தான் ஆரி ஒர்க்கே வந்துருச்சு, சரியா? ஃபஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். இப்போது இது நான் வந்து நெட் ஃபேப்ரிக்கு பேக் சைடு என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அந்த ஹூக் வந்து கரெக்டாக நம்ம இங்கெல்லாம் ரொட்டேட் பண்ணணும். இப்போ த்ரெட்டை மாட்டி விட்டாச்சு ஹூக்கில்.
அதை அப்படியே நம்ம பக்கமாக திருப்பி மேலே எடுக்கணும். திரும்ப நமக்கு ஆப்போசிட் சைடு டைரக்ஷனில் திருப்பி உள்ளாடி நீடில் இன்சர்ட் பண்ணணும். அதில் த்ரெட்டை சுற்றி கொடுக்கணும். திரும்ப மேலே எடுக்கிறப்போ திரும்ப வந்து ரொட்டேட் நம்மளை பார்த்து அந்த நீடில் எடுத்து திரும்ப ரொட்டேட் பண்ணணும். சரி, இவ்வளவும் தான். இதுதான் ஒரு ரெண்டு ஃபிங்கரில் வச்சு உருட்டி தைப்பாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க உருட்டி தைக்கிறது அதுதான். இதை தான் அவங்க ஸ்பீடாக பண்ணுறது. நீங்களும் தச்சு தச்சு வரும்போது கண்டிப்பாக உங்களாலையும் நல்ல பர்ஃபெக்டாக தைக்க முடியும். என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ண போகிறீங்க, நான் உங்களால் தான் ஸ்டிச் பண்ணேன்னு கண்டிப்பாக சொல்ல போகிறீங்க. ஏன்னா என்கிட்ட இப்போவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் கிளாஸுக்கு போனேன், ஆனால் கண்டினியூ பண்ணலை, இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், திங்ஸ் வாங்கலை, 1 வீக்கில் வாங்கிடுவேன் அப்படின்னு வர சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, என்னோட சிஸ்டர், என்னோட ஓன் சிஸ்டர் வந்து அவங்க வந்து நீடில் பார்த்தது லைஃப்பில் காணாது, என் வீட்டில் இருக்கும் அவ்வளோதான் தெரியும், அவங்க ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஒரு மிஷினில் வந்து ஜஸ்ட் அடிப்பாங்க. அவங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கூட பயங்கர மடியாக்கும். அந்த ஆளே இப்போது நானும் ஆரி ஒர்க் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஹஸ்பண்டுக்கிட்ட ஃப்ரேமு இதெல்லாம் வாங்கி கேட்டிருக்காங்க. ஸோ படித்தா ஹாப்பி தான், ஏன்னா நமக்கு வர ஒர்க் அவங்களும் அது போடுவாங்க. எனக்கு பயங்கர மடி இந்த ஆரி ஒர்க்கு பண்ணுறது, ஏன்னா உட்காந்தனால பண்ண முடியாது. இப்போது ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம் கூடுதல் எனக்கு ஆரி ஒர்க் கிடைக்கிறதும் இல்லை, நான் அதிகமாக விரும்புகிறதும் இல்லை. இப்போது ஓரளவு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணுற ஃபஸ்ட் டைமே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டிச்சும் ஒரே அளவில் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இப்போது லாஸ்ட் எண்டு போடலாம். எண்டு நட்டு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சை நீட்டி எடுக்கணும். அதுக்கு அடுத்து அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு அடுத்து அகைன் ஒரு ஸ்டிச் மேலே எடுக்கணும். அடுத்து ரெண்டாவது நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துருப்பீங்க, அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு இருக்குது தெரியுமா, ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்க, அதை வந்து பிடிச்சிட்டு பேக் சைடு இருக்க கிளாத்தை இழுத்தாலே போதும், டைட் ஆகிரும். சரியா? நாட்டு இவ்வளோ தான். திரும்ப ஒருக்கா கூட உங்களுக்கு நாட்டு போட சொல்லி தரேன். ஏன்னா இந்த நாட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆரி ஒர்க்குக்கு செயின் ஸ்டிச் ஒன்று இம்பார்ட்டன்ட், எண்டு நாட்டு ஒன்று இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஒற்றை ஒற்றை பீடாக ஸ்டிச் பண்ணணும். சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணுறப்போ நிறைய இடத்துல நாட்டு போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஒரு த்ரெட்டை வந்து இது மாதிரி நீளத்தில் இழுத்து விட்டுக்கோங்க. இதை வேணால் குட்டியாக கூட விடலாம். இப்போ நான் சொல்லி தரதுக்காக நான் நீட்டி போட்டிருக்கேன். பின்ன இப்போ வர நாட்களை நீங்கள் குட்டியாக தான் போடணும். இப்போ நீட்டி விட்டது அதை விட நீட்டமாக அடுத்தது எடுக்கணும். அதுக்கு உள்ளாடி நீட்டில் போட்டு தான் எடுக்கணும். இப்போது ரெண்டாவது த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டை அந்த ஹூக்கில் பிடிச்சிட்டு பேக் ஹூக்கில் டச் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் சைடு இருக்க த்ரெட்டை இழுத்தாலே நாட் ஆயிரும். இப்போது நான் கிளாத்தில் தான் எடுத்திருக்கேன். நெட் ஃபேப்ரிக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லி தர வேண்டியதான் எடுத்தது. நார்மல் கிளாத் எடுத்திருக்கேன், லைனிங் கிளாத் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட பாப்ளின் கிளாத்தை காணலை. ஸோ நீங்கள் பாப்ளின் கிளாத்தில் போட்டிங்கன்னா கொள்ளலாம். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சு படிச்சுட்டு வந்து இந்த கிளாத்தில் போடுறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
நீடில் வந்து மேலே வராது, சரியா? அவ்வளோவா இது விரிஞ்சு கொடுக்காது. இந்த கிளாத் வந்து ஒரு மாதிரி இருக்குது, ரஃப்பாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ டே 1ன்னு கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டே கிளாஸ் 4ஆக இருந்தாலுமே உங்களுக்கு டே 1 என்னது, நீங்கள் செயின் ஸ்டிச் படிச்சிட்டீங்க. ஃபஸ்ட்டு நாளே நான் செயின் ஸ்டிச்சு போட்டு படித்தாச்சு. அந்த ஒரு இதுக்காக தான் நான் டே 1 எடுத்திருக்கேன். ஸோ உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுலேயும் பார்த்துக்கோங்க, பேக் சைடு வந்து நான் ஹேண்டில் பண்ணுறது தெரியுது. த்ரெட்டில் நான் நீடில் த்ரெட்டை நான் சுற்றி கொடுக்குறது தெரியுது, பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், ரொட்டேட் பண்ணி மேலே எடுத்ததுக்கப்புறமா பேக் சைடு கொண்டு போயிட்டு த்ரெட்டை அந்த நீடில் கோர்த்து கொடுக்குறேன். அப்புறமா இழுத்து மேலே எடுக்கிறேன். ரொட்டேட் பண்ணி தான் எடுக்கணும். அந்த நீடிலுக்கு ரொட்டேஷனில் தான் மெயின் மேட்டரே இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பழகிக்கோங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு மேலே எடுக்கிறப்ப ரொட்டேட் பண்ணும்போது த்ரெட் அங்கே விழுந்து போகும். அதெல்லாம் பற்றி கவலைப்படாதுங்க. எல்லாம் அப்படி எல்லாம் தான் படிக்கிறது, சரியா? தென் ஆன்லைனில் படிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்க முடியும். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, சிஸ்டர் நான் ஆன்லைனில் தான் படித்தேன் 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 அப்படின்னு. ஸோ அதை பார்க்குறப்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. தென் என்னோட டீச்சிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் பிஎட் படித்தேன். நான் MSc BEd student, zoology subject. BEd படிச்சிருக்கிற டைமில் நமக்கு செமினார் உண்டு. தென் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க கிளாஸ் எடுக்கணும். அன்னைக்கு பார்த்து நான் ஆப்சண்ட் ஆகி போக மாட்டேன், ஏன்னா பயம். அடுத்து அந்த மேம் வரமாட்டாங்களா அப்படின்னெல்லாம் நான் கனவு கண்ட நாட்கள் எல்லாம் உண்டு. விரைச்சி மேலே போகிறதுக்கு பயந்து வேற யாரையாவது மாட்டி விட்டு அப்படியெல்லாம் நிறைய நான் பண்ணியிருக்கேன் ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் எல்லாம். இப்போ வந்து ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கேன். இந்த 50,000 பேர் நம்மளோட ஏதோ ஒரு ஸ்கில் நம்மளை பிடிச்சி தான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக என்னோட மேமை, பிஎட்டில் படிக்கிற மேமை யாரையாவது நான் பார்த்து கண்டிப்பாக நான் ப்ரௌடாக போய் சொல்லுவேன், நான் இப்போ இத்தனை பேருக்கு நான் டீச் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் ஷேர் என்கிட்ட மனம் திறந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. தென் அதுவும் இல்லை, டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னோட சிஸ்டரோட மாமியார் வந்து டீச்சர், அவங்க வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பிள்ளை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறா அப்படின்னு எல்லாம். அதெல்லாம் கேட்டப்போ எனக்கு நேற்று தான் தெரியும் அந்த விஷயமே. கேட்டப்போ எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா ஒரு டீச்சருக்கு வாயிலேருந்து இன்னொரு பிள்ளைய புகழ்றது கேட்கும்போது நான் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவளாக ஃபீல் பண்ணுறேன். எஸ்டர்டே வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருந்து தான் ஒருத்தங்க, மார்த்தாண்டம் சைடு ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம், அவங்க வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்து அவங்க ப்ளவுஸை வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எனக்கு நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணி அவங்க போட்ட ஒர்க்கை எல்லாம் காட்டியிருந்தாங்க எனக்கிட்ட. அதுவும் பயங்கர ஒரு ஹாப்பி. இப்போ எனக்கு நான் லைஃப்பில் நினச்சே பார்க்காத இடத்துல வந்திருக்கேன். ஸோ இதெல்லாமே உங்களால் தான். தென் 50,000 சப்ஸ்கிரைபர் இதுவும் நினச்சி பார்க்க முடியலை. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம 1 lakh subscriber அடிக்க போகிறோம், 100K.
அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ நீங்கள் இது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. உங்களுக்கு இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச வித்தைகளை எல்லாம் இறக்கி உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ ஓரளவு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் நம்ம எவ்வளோ கேப் எடுக்கணும்னா குட்டி குட்டியாக ஸ்டிச் பண்ணணும். பெருசாக ஸ்டிச் பண்ணி ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குட்டியாக ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டிச்சஸுக்கும் ஒரே லென்த்து தான் இருக்கணும். புரியணும்னு நினைக்கிறேன். நம்ம செயின் ஸ்டிச் ப்ளவுஸுக்கு போடுறப்போ நீட்டாக நம்ம போடணும். அதுக்காக தான் இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணுறது. கண்டிப்பாக 3 லைன் போடுங்க, சரியா? டே 1ல் 3 லைன் நீங்கள் கண்டிப்பாக போடணும். அதுக்கு அதிகமாக நீங்கள் போட்டாலும் உங்கள் கை நல்லா திருந்தி வரும். நாளைக்கு இதில் இனி என்னெல்லாம் மாடிஃபை உண்டுன்னு, செயின் ஸ்டிச் மட்டும் இல்லை, இனியும் உண்டு. ஸோ அதை நாளைக்கு நான் கிளாஸில் சொல்லித்தரேன். தென் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லைன் போட்டு நீட்டாக படிச்சுக்கோங்க.
எல்லாருக்கும் ஆரி ஒர்க்கு பற்றி இப்போ ஒரு பயம் எல்லாம் போயிருக்கும். ஆரி ஒர்க்குன்னா பயங்கர இதாக இருக்கும் அப்படின்னு உள்ளதெல்லாம் மாறி இருக்கும் மனசுலேருந்து. ஸோ கண்டிப்பாக இந்த 3 லைன்ஸும் போடுங்க, சரியா? போட்டு முடிஞ்சால் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இல்லாட்டியும் கூட பிரச்சனை இல்லை. உங்கள் மனசாட்சிக்கு பயந்து நீங்கள் பண்ணுங்க. பண்ணுனா கண்டிப்பாக உங்களால் பெர்ஃபெக்டான ஒரு ஆரி டிசைனராக வர முடியும் பிற்காலத்தில், சரியா? சரி, ஓகே. வீடியோ இஷ்டப்பட்ட லைக் செய்ய மறக்கறது, என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணணும். பாய். நாளைக்கு அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். தென் பேக் தைக்கிற கிளாஸ் வந்து நான் இன்னும் கண்டினியூ பண்ணலை. இந்த ஃபுல்லாக முடியட்டு, சரியா? முடிச்சுட்டு அடுத்து நமக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஆரி கிளாஸில் மீண்டும் சந்திக்கலாம். பாய். Thank you.